தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழாவையொட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் திருமுறைகள் பாடி ஓதுவார்களின் வீதியுலா நடைபெற்றது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் சையத் மௌலானா வழங்க கேட்கலாம். சையத் மௌலானா, வணக்கம். அரசு சார்பில் சதய விழாவில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? மேலும் கள தகவல்களை சொல்லுங்க.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலை எழுப்பிய மாமன்னன் ராஜராஜ சோழனின் சதய விழா என்பது மிக உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்த தினம் மற்றும் அரியணை ஏறிய தினமான ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம் அன்று ஒவ்வொரு ஆண்டும் சதய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி 1040வது சதய விழா அரசு விழாவாக 2 நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் தேவார திருமுறை பாடல்கள் பாடி தமிழ் முறைப்படி உற்சாகமாக நேற்று தொடங்கி கலை நிகழ்ச்சிகள் என நேற்று முழுவதும் தஞ்சை மாநகரம் முழுவதுமே எவ்வளவு மின்னொளியை ஜொலித்து அந்த களை கட்டி இருக்கிறது. இன்றைய தினம் இரண்டாவது நாள் நிகழ்வாக இன்றைய தினம் தற்போது பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் சிலைக்கு மாலை அணிவிப்பதற்காக தஞ்சை பெரிய கோவிலிலிருந்து யானை மீது தேவார பாடல்கள் பாடக்கூடிய அந்த நூலை வைத்து திருமுறை வீதி விழா என்பது நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவிலிலிருந்து ஊர்வலமாக அந்த திருமுறை வீதி விழா என்பது புறப்பட்டு நேர ராஜராஜ சோழன் சிலைக்கு சென்று அங்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னராக பாத்தீங்கன்னா அந்த தஞ்சை முக்கிய வீதி வழியாக அந்த வழியாக ஓதுவார்கள் திருமுறை பாடக்கூடிய அந்த ராஜ வீதி உலா என்பது நடைபெறும். அந்த நடைபெற்று வருகிறது. அந்த வீதி உலா என்பது தஞ்சை பெரிய கோயிலை வந்து அடைந்தவுடன் தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள பெருவுடையாருக்கு 48 வகையான அபிஷேகம் மற்றும் மகா அலங்காரம் செய்யப்பட்டு மகா தேவாரத்தை காணப்பட உள்ளது. இன்று மாலை ராஜராஜ சோழனின் பெருமை சேர்க்கும் வகையில் போற்றும் வகையிலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நாட்டிய நிகழ்ச்சிகள் மற்றும் விருது வழங்கும் விழா என்பது நடைபெற உள்ளது. சதய விழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கானோர் சோழன் சிலைக்கு மாலை அணிவித்து செலுத்த உள்ள நிலையில் நகர் முழுவதும் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சையத் மௌலானா.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.